பால் அடுப்புல வச்சுட்டு மேல துணி எடுக்கலான்னு போயிட்டு வர்றதுக்குள்ள Paaladi பிடிச்சிருச்சு. பாத்திரத்தை கழுவலான்னு பார்த்தா பிசு பிசுப்பும் கரையும் போக மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னே தெரியல.
இவ்வளவுதானா? பெரிய பெரிய இதுக்கெல்லாம் நீ ஐடியா தர, இதுக்கு நான் சொல்றேன்.
ம்
உப்பை எடுத்து நல்லா கரைச்சிட்டு அடி பிடிச்ச இடத்துல தேய்ச்சி ஊற வச்சிரு.
ம்
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து கழுவி பாரு, பிசு பிசுப்பும் போயிடும், அந்த அடி பிடிச்ச கரையும் போயிடும்.
இவ்வளவுதானா? Thanks Girija. நான் உடனே பாத்திரத்தை கழுவி வச்சுறேன். அத்தா வர நேரமாச்சு, அவருக்கு டீ போடணும்.
சரி Kathija, நீ போய் உன் வேலையை பாரு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். கிரிஜா சொன்னா ரைட்டு.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان.
நன்மைக்கும் தக்வா எனும் இறை அச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன். நன்மையே நாடும், இறையச்சத்துக்கு வழிகோலும் உங்கள் மூன் டிவிக்கு உங்கள் மேலான விளம்பரங்கள் மூலமாக நல்ல ஆதரவு தாருங்கள். தொடர்புக்கு the head marketing, Moon TV, number 132, Kodambakkam high road, Nungambakkam, Chennai 600034. Email marketing@moontv.com. Mobile 875-450-2551.